நீ வந்து ஈழத்தமிழர்களுக்கான போ, இலங்கைக்கு போ, போராடு. ஆர் எஸ் எஸ் உடைய பின்புலம் தான் உன்னை இயக்குது. வேற என்ன இருக்கு சீமானுக்கு?
விஜய் அவர் சொல்றாரு, கூட்டணி கதவுகள் த திறந்தே தான் இருக்குன்னு சொல்றாரு.
வரவங்க வரட்டும் தாராளமா.
வரவங்க வரவங்க ஊழல் செஞ்சாலும் பரவாயில்லையா? நானே கேட்கிறேன்.
சங்கி எப்படி உங்களுக்கு சகத்தோழனா மாறினா?
இல்ல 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 நானே கேட்கிறேன்.
சங்கி எப்படி உங்களுக்கு சகத்தோழனா மாறினா?
ஏன் ஏன்
இங்க சாராயத்தை எதிர்த்து தம்பிமாருங்க ரெண்டு பேரு கேட்கிறான், கேள்வி கேட்கக்கூடிய பட்ட பகல்ல கொலை செய்யப்படுறான். எம்ஜிஆருக்கு என்ன தகுதி?
ம் எம்ஜிஆருக்கு என்ன தகுதி இல்லை?
நாலு படம் நடிச்சு நீங்க துணை முதல்வரா வரும்போது எழுபது படம் நடிச்ச ஒண்ணு
ஆசைப்படுறாரு. ஓ இப்ப இப்ப முதல்வர் ஆவதற்கு தகுதி வந்து அதிக படம் நடிக்கிறதா?
இல்ல.
வணக்கம், இது Promptly News தமிழுடைய நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர் ஜல்லிக்கட்டு ஜலீல் அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
தமிழக வெற்றி கழகம் இப்பொழுது தமிழகத்தில் நீங்க ஆரம்பித்து கொண்டு ஓராண்டுகளுக்கு மேலாகுது. பல்வேறு செயல்களை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கீங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிருக்கீங்க. ஒரு இடைத்தேர்தலில் போட்டியிடலை, இடைத்தேர்தலில் நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் இலக்கு அப்படின்னு சொல்லி போட்டியிடாம இருக்கிறீங்க. மற்றபடி தமிழக வெற்றி கழகத்து இப்ப தற்போதைய சர்ச்சை என்னன்னா, ஒய் பிரிவு பாதுகாப்பு விஜய் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இது இதை இது பல்வேறு விமர்சனங்கள் தான், பாதுகாப்பு கருதி சில விஷயங்கள் பண்ணும்போது நம்ம எதிர்க்க முடியாது. ஆனா இது மக்களிடமிருந்து அவரை அந்நியப்படுத்தாதா?
இல்ல, அதாவது
இல்ல களத்துல இறங்கி களத்துல இறங்கி களத்துல போராடக்கூடிய மக்களை சந்திக்கக்கூடிய இடத்துல ஒருத்தர், ஏற்கனவே அவர் மேல் பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. அவரு பனையூர்ல கூப்பிட்டு தான் எல்லாரையும் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கணுமா இல்லையா? இங்க களம் தானே இங்க பெருசு. இப்ப நீங்க ஆரம்பத்திலே வரும்போதே நீங்க இவ்வளவு பாதுகாப்போட வந்து யாரை போய் சந்திப்பீங்க நீங்க?
அதாவது கடந்த ஓராண்டு காலத்தை கடந்துட்டாங்க தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சு.
ம்
ஆனால் இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கமாக தொடர்ச்சியாக மக்களுக்கு பணி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. இன்னைக்கும் இல்லை, இன்னைக்கு இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு திரை நட்சத்திரமாக இருந்தார். இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு பிரகடனப்படுத்தி தன்னை முன்னிலைப்படுத்தி தன்னுடைய தலைமையில் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியான அரசியலுக்கான ஒரு முன்னெடுப்பை மக்களுக்கானதாக எடுத்து முன்னே வராரு. ஆனால் அவர்கள் போகக்கூடிய இடம் எங்கும் வழிநெடுக வந்து பெரிய மக்களுடைய வெள்ளம் வந்து அதிகமாக சூழப்படுது அவரை. அப்போ அவரால் ஒரு செயல் செய்ய முடியலை அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் யார்கிட்டையும் போய் எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு எந்த இடத்துலையும் போய் நிற்கலை. அப்படி இருந்தாலும் பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைகள் உள்பட எல்லாத்துக்குமே நேரடியாக களத்துல போகும்போது இல்லை, இப்போ வந்து அதுதான் பிரச்சனையா போய்கிட்டு இருந்தது, புரியுதுங்களா?
அது ஒண்ணுக்கு தானே போயிருக்காரு. ம்
அந்த பிரச்சனையை கையில எடுக்கும்போது இறங்கி கூட போய் அந்த மக்களை போய் அவரால் சந்திக்க முடியல. இந்த பார்வையில தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனால் தொடர்ச்சியாக இங்க ஆளக்கூடியவர்களை மத்தியில ஆளக்கூடியவர்களையும் தொடர்ந்து விமர்சனம் பண்றதுல அவர் எந்த இடத்துலையுமே தொய்வு காட்டல. தொடர்ச்சியான தன்னுடைய விமர்சனங்களை ரொம்ப ஆணித்தனமா பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இதுல இங்க தமிழகத்துல ஆளக்கூடிய திமுக அரசு அவர் மீது மிகப்பெரிய ஒரு வன்மத்தை கட்டவிழ்த்துக்கிட்டு ஒரு தன்னுடைய இருக்கக்கூடிய தொண்டர்கள் மூலியமா, கூட்டணி கட்சி தலைவர்கள் மூலியமா ஒரு விஷமத்தனத்தை வந்து க தொடர்ச்சியா கக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட சூழல்கள்ல உளவுத்துறையினுடைய ஒரு அறிவுறுத்தலின் பேரில் மத்திய அரசாங்கம் வந்து இணக்கம் காட்டியோ, மத்திய அரசாங்கம் சிபாரிசு செஞ்சோ, இல்லை இவர் போய் எனக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டெல்லாம் வாங்க கிடையாது. உளவுத்துறையினுடைய எச்சரிக்கையின் பேர்ல அவருக்கு வழங்கப்பட்டதுதான் பாதுகாப்பு. இப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடியது வந்து இயல்பான ஒரு விஷயம் தானே தவிர்த்து இதை வந்து மக்களிடத்துல
இல்ல இல்ல கூட்டணி கணக்குகள் எதுவும் இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்ல அப்படியெல்லாம்
ஒருவேளை பிஜேபி பிஜேபி ஒரு சாஃப்ட் கார்னரா தன்னை பார்க்க வைக்கிறதுக்காக முயற்சியெல்லாம் கேட்கறாங்க.
இல்லை. அதாவது நான் வந்து பல இதுல சொல்லியிருக்கேன், இங்க சாலையோரங்கள்ல நெருக்கடியான இருக்கக்கூடிய சூழல்கள்ல எங்க இருந்தாலும் ஆஹ் சாலையை ஆக்கிரமித்து நடைபாதைகளை ஆக்கிரமித்து வைக்கக்கூடிய பதாகைகளை அகற்றதையே தன்னுடைய வாழ்நாளுடைய கடைசி இறுதி மூச்சு வரைக்கும் செஞ்சார் ஐயா டிராபிக் ராமசாமி அவர்கள்.
ம்
அவரோட நிறைய போராட்டங்கள்ல நம்ம பங்கெடுத்திருக்கோம், என்னுடைய போராட்டங்கள்ல அவர் பங்கெடுத்திருக்கிறார்.
ம்
அவருக்கு கூட இந்த அரசாங்கம் வந்து, இந்த அரசாங்கம்ன்றது நீதிமன்றம் கூட உங்களுக்கு நிறைய நெருக்கடிகள் வரும், நீங்க கண்டிப்பா துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு தேவைன்னு கொடுத்தது. அது எல்லாருமே அறிவாங்க. அதுக்காக அவர் கூட்டணி வச்சுக்கிட்டு அரசியல் கட்சியில போய் பயணம் பண்ணல, தன்னிச்சையா நின்னாரு. பல தொகுதிகள்ல எம்பிக்கு கூட நின்றுக்கிறாரு. அப்படிப்பட்ட சூழல்கள்ல இப்படி ஒரு மாற்று சக்தியா தமிழகத்துல மாற்று சக்தியா வராரு. நான் இருக்கக்கூடிய ஐம்பது ஆண்டுகால அதிமுக ஆட்சிகளையும் எழுபத்தைந்து ஆண்டுகால திராவிட கழக ஆட்சிகளுக்கும் தாண்டி இன்னைக்கு அப்படியெல்லாம் பேசினவர்கள் மத்தியில அப்படிப்பட்ட ஆட்சி அதிகாரங்கள் இல்லை, அவர்களுடைய செயல்பாடுகள் இல்லை, அந்த தலைவர்கள் இன்னைக்கு இல்லை. ஆஹ் அன்னைக்கு ரஜினி சொன்னார் பாருங்க, இங்க ஒரு வெற்றிடம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதே போல ஒரு வெற்றிடம் இருந்தது. அவர் பின்வாங்கிட்டாரு, இவர் பின் முன் வச்ச கால பின்வாங்கல வைக்கல. அதனால் தொடர்ச்சியா இவருக்கான பாதுகாப்பை உளவுத்துறை உறுதிப்படுத்தி இருக்குன்றதுதான் பார்க்கணும்.
சரி, இது பாதுகாப்பு விஷயம் சரியா இருக்கட்டும். நீங்க சொன்னீங்க இல்லையா, அப்போ இங்க ஒரு வெற்றிடம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அந்த வெற்றிடம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன? என்ன வெற்றிடம் இங்க இருக்கு?
இன்னைக்கு வெற்றிடம் அப்படின்றதுக்கான அர்த்தம் வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆஹ் தொடர்ச்சியா இப்போ விடியலுக்கான அரசு, நாங்க வந்து இப்போ அந்த மக்களுக்கான ஒரு அரசுன்றதை ஒரு முன்னெடுத்து பத்து ஆண்டுகளாக ஆட்சியில இல்லாத போது திராவிட கழகம் இதை போன்ற ஒரு ஆஹ் முன்னெடுப்பை முன் வச்சுதான் விடியலுக்கான ஆட்சி வர, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்ற ஒரு பயணத்தோட தான், நோக்கத்தோட தான் வந்தது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய அவர் வந்த இந்த மூணரை ஆண்டுகளை கடந்தும் நான்கு ஆண்டுகளை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்கள்ல இன்னைக்கு தொடர்ச்சியா தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் தான் எழும்புது, சாதிய வன்கொடுமைகள் எழும்புது, தொழிலாளர்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள் வருது, வேலைக்கு இப்ப துப்புரவு பணியாளர்கள் கூட தொடர்ச்சியா போராட்டங்கள்ல இருக்காங்க.
ம்
பல ஆண்டுகளா பதினோரு ஆண்டுகளை கடந்தும் இன்னும் அவர்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஊழியர்களாக, அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநகராட்சி ஊழியராக கூட அவர்களுக்கு இன்னும் பய பணி நியமன ஆணை கூட கொடுக்கப்படலை. இதே போல தொடர்ச்சியா எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் விரோத போக்குல தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கா எந்த தரப்புல இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான ஒரு நிவாரணங்களும் இங்க கிடைக்கல.
இப்போ நீங்க நீங்க சொல்ற பல்வேறு விஷயங்கள்ல அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காம இருக்கா? இப்போ நீங்க பாலியல் குற்றச்சாட்டுகள் சொல்றீங்க.
அரசாங்கம் நடவடிக்கை எடு அதாவதுங்க ஒருத்தன் ஒரு ஒரு பள்ளியில பூந்து ஒரு ஆசிரியை பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வெட்டப்படு அந்த ஆசிரியை கொலை செய்யப்படுறாங்க. இப்போ பள்ளியில இப்போ வந்து சமீபத்துல பதிமூணாம் தேதி போடியில அரசு கலைக்கல்லூரியில படிக்கக்கூடிய ஒரு மாணவன் கழிவறையில பிணமா கிடக்குறான். ஆனால் பிணமா கடந்தப்புறம் அவனுடைய பெத்தவங்க வந்து பார்க்கும்போது அவனுக்கு வந்து வலிப்பு நோய் வந்துருச்சு, அதனால உங்க மகன் இறந்துட்டான்றாங்க. அந்த கழிவறை முழுக்க ரத்த காடா கிடக்குது. என்னங்க இவ்வளவு ரத்தம் வந்து கிடக்குது அப்படின்னா ஒரு காவல்துறை அதிகாரி சொல்றாரு, எறும்பு கடிச்சிருக்கு, அதனால இவ்வளவு ரத்தம் வந்துருக்கு. இது எவ்வளவு ஒரு மெத்தன போக்கு, பெத்தவங்களை எப்படி பாதிக்கும். இந்த மக்கள் அரசாங்கத்தை நம்பி ஒரு அரசு கலைக்கல்லூரியில படிக்கக்கூடிய ஒரு சாதாரண பட்டியலின சமூகத்தினர் முதல் தலைமுறையா அவர்களுடைய குடும்பத்துல படிக்கிறான். அப்போ நாளை இந்த சமுதாயத்தினுடைய கேள்விக்குறி என்னவாகுது? இங்க சாராயத்தை எதிர்த்து தம்பிமாருங்க ரெண்டு பேரு கேட்கிறான், கேள்வி கேட்கக்கூடிய பட்ட பகல்ல கொலை செய்யப்படுறான். அதே மாதிரி கனிம வளத்துக்காக எதிர்த்து ஒருத்தர் ஜாஃபர் அலின்னு சொல்லக்கூடியவர் போராட்டம் பண்றாரு, அவர் எதிர்த்து புதுக்கோட்டையில பண்றாரு, அவர் லாரி ஏத்தி கொல்லப்படுறாரு.
புதுக்கோட்டை புதுக்கோட்டை
அப்போ உங்களுக்கு எங்க இருக்கு இங்க சமூக நீதி? எங்க இருக்கு விடியலுக்கான அரசு, மாற்றுக்கான அரசு எங்க? நாங்க வந்தா விடிஞ்சிரும் சொன்னது எங்க இருக்குது? இன்னைக்கு ஒரு பெண் காவலருக்கு ஒரு உயர் அதிகாரியாலவே ஒரு ஏடிஎஸ்பின்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு ஒரு உயர் அதிகாரியாலே பாலியல் வன்புணர்வு தொல்லை கொடுக்கப்பட்டிருக்குது, உங்களை வந்து கொலை பண்ணிடுவோன்ற மிரட்டல் வந்தது அப்படின்னு இன்னைக்கு ஓர் ஆண்டுகள் கழித்து தான் ஒரு உயர் அதிகாரியில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணே சொல்றாங்க. ஆனால் இன்னைக்கு நேத்து முந்தா நாள் நடந்த சம்பவம், ஒரு பெண் காவலர் பணி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகக்கூடிய நேரத்துல பாலியல் வன்புணர்வு பிரச்சனையால நடந்து அவரை இருக்கக்கூடிய பொதுமக்கள் கூடி அடிச்சு கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு காவலருக்கே இந்த தான் இதுதான் நிலைமைனா, இப்ப சமீபத்துல ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சகோதரி வேலையை முடிச்சுட்டு வேளச்சேரியில இருந்து தன்னுடைய வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போற வழியில ஒரு ஆட்டோல ஏறுறாங்க. ஆட்டோல ஏறக்கூடியவர்கள் அந்த ஆட்டோ வழி மாறி செல்லுது. ஏங்க இந்த பக்கம் போறீங்க, இந்த பக்கம் தானே போனோம். அவங்கள வந்து ஒரு மாதிரி தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுறாங்க. உடனே நூறுக்கு அடிக்கிறாங்க. அங்கிருந்து ஆட்டோல தப்பிச்சேரலான்னு சொல்லி குதிக்கிறதுக்கு ஏற்படும் போது அங்கிருந்து அவங்களை இறக்கி விட்டுட்டு ஓடிடுறான். இதை தொடர்ச்சியா தன்னுடைய கணவனை வர வச்சு உடனடியாக அங்க இருக்கக்கூடிய ஒரு பெட்டி கடையில போய் அவங்க நின்றுட்டு ஆதரவு கேட்டு நின்றுட்டு அவங்க வந்து கணவனை அழைச்சி காவல் நிலையத்துக்கு போறாங்க, புகார் கொடுக்குறாங்க. புகார் எடுக்கப்பட்டதா, ஏற்கப்பட்டதா புகார்? அவங்க புகார் என்ன விசாரணை நடத்துறீங்க? அப்ப அந்த வழியா வந்து ஆட்டோ யாரு, என்ன ஏது கைது செய்திருக்கணும்ல. இன்னைக்கு கஞ்சா வியாபாரம் எப்படி நடந்துகிட்டு இருக்கு தமிழகத்துல? இன்னைக்கு நான் அப்பா அப்பான்னு சொல்லி தமிழகம் முழுக்க இன்னைக்கு பேனர் வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, செத்து கிடக்கக்கூடிய என்னுடைய தம்பிமார்களை பார்த்து இந்த அப்பாவுக்கு வருத்தப்படலையா? அப்ப நீங்க யாருக்கான அப்பாவா இருக்கீங்க அதை சொல்லுங்க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் ரேஸ் விடுறாரு, அவருக்கான அப்பாவா இருக்கீங்களா? இல்ல படத்துல நடிச்சவரை கூட்டிக்கிட்டு வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக்கி, எம்எல்ஏவாக்கி, விளையாட்டுத்துறை அமைச்சராக்கி இன்னைக்கு துணை முதல்வர் ஆக்கி வச்சிருக்கிறீங்களே, அவருக்கான அம்மா அப்பாவா இருக்கீங்களா?
படத்துல நட படத்துல இல்ல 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 படத்துல நடிச்சிருந்த உதயநிதி வந்து துணை முதல்வராக இருக்காருன்னு சொல்றீங்க, எம்எல்ஏ இருக்கும்.
யாருக்கான அப்பாவா இருக்கீங்க?
படத்துல நடிச்சிருந்த விஜய் தானே இப்ப நேரடியா படிச்சு அவர் முதல்வர் தான் ஆக்கப்பட்டாரு.
துணை முதல்வரா நாலு படம் நடிச்சு நீங்க துணை முதல்வரா வரும்போது எழுபது படம் நடிச்ச ஒண்ணு ஒருத்தர் உங்களுக்கு முதல்வரா வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க.
ஓ இப்ப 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 இல்ல இல்ல இப்போ இல்ல இப்ப முதல் முதல்வர் ஆவதற்கு தகுதி வந்து அதிக படம் நடிக்கிறதா?
இல்ல, எம்ஜிஆருக்கு என்ன தகுதி இருந்துச்சு?
ம் எம்ஜிஆருக்கு என்ன தகுதி இல்லை. எம்ஜிஆர் வந்து ஆரம்பத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல அவர் எம்எல்ஏ இருந்தாரு. ஒரு இப்ப இருபது ஆண்டு காலம் ஒரு இயக்கத்திலே பயணிச்சாரு. அவர் நாளை காலையில வந்து உரிமையில உள்ள
திராவிட அதே திராவிட முன்னேற்ற கழகத்துல அவங்க அப்பா பயணிச்சிருக்கிறாரு, திராவிட கொள்கைகளை உள்வாங்கி இருக்கிறாரு.
ம்
தொடர்ச்சியா அவர்கள் கலைஞர் எழுதின கதை கதை வசனத்துக்கு நிறைய படங்களை தயாரிச்சு கொடுத்திருக்கிறாரு.
இல்ல நீங்க சுத்தி முத்தி இந்த சினிமாவே வரீங்க.
இல்ல நீங்க சொல்ற கேளுங்க, சினிமாவை நீங்க மையப்படுத்தும் போது சொல்றேன்.
ம்
அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருமே ஆளக்கூடியவர்கள், அம்மையார் ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக முதல்வர் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக முதல்வராக இருந்தாலும் சரி, அதற்கு முன்னாக பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அறிஞர் அண்ணா காலத்துல இருந்து இப்போ பாத்தீங்கன்னா எல்லாருமே கதை வசனம் இதை தொட்டு தான் எல்லாருமே வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு யாரும் சினிமா துறையை தாண்டி இங்க யாருமே கிடையாது. இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே அப்படிதான் வரும்போது இன்னைக்கு இவரும் மிகப்பெரிய ஒரு மாஸ் லீடரா வந்து நிக்கிறாரு. சினிமா துறையை ஒதுக்கி வச்சுட்டு நான் இதோட முடிச்சுக்கிறேன், அரசியல் பயணம் மக்களுக்காக நான் வந்து நிக்கிறேன்னு சொல்லிட்டு நிக்கிறாரு. இதுல என்ன இருக்கு?
இல்ல பொதுவா இல்ல பொதுவா நீங்க கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் உங்களுக்கு தெரியும், பல பேர் பார்த்திருப்பீங்க. பல கட்ட போராட்டங்கள் பல்வேறு இதுல அவங்க ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கிறாங்க ரெண்டாவது விஷயம்.
ம்
பல்வேறு ஐயா நல்லகன்னு இருக்காரு, உங்களுக்கு வாழ்ந்துட்டு இருக்கிற நமக்கு தெரிஞ்சது வாழ்ந்துட்டு இருக்கிற சொல்றேன்.
நிச்சயமா.
பல்வேறு பல்வேறு போராளிகள்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் தொடர்ச்சியா போராட்டங்கள் மக்களுக்கு இயக்கங்கள் இருந்தாங்க. இது இது வரைக்கும் நான் சினிமால இருப்பேன், நாளை காலையில் விட்டுட்டு நான் நேர அரசியலுக்கு வருவேன் அப்படின்றது இருக்கு இல்லையா?
ம்
ஏன் இத்தனை ஆண்டு காலம் ஒரு களத்துல இறங்கி ஒரு யோசிக்க பண்ணிருக்கலாம்ல?
என்ன மாற்றத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க ஐயா?
ம்
நல்ல கண்ணா இருக்கட்டும். ஆமா, இல்ல இல்ல நான் நானும் உதாரணத்துக்கு தான் நானும் நானும் உதாரணத்துக்கு தான் கேட்கிறேன்.
இல்ல நான் உதாரணத்துக்கு தான் நான் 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 சொல்றேன். ம் ம்
கம்யூனிச தோழர்களோட நான் நிறைய பயணம் பண்ணியிருக்கிறேன், நிறைய போராட்டங்கள்ல ஏன் அவர்களோட இல்ல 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 நான் என்ன நீங்க கம்யூனிசவாதிகளை பத்தி பேசுனதுனால சொல்றேன்.
நான் கம்யூனிஸ்ட் தோழர்கள் மட்டும்தான் அரசியல் சொல்லல, நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். ம்
அவர்களோட தொடர்ச்சியா நான் போராட்ட களத்துல இருந்திருக்கிறேன், அவர்கள் என்னோட போராட்ட களத்துல இருந்திருக்கிறாங்க. அவர்கள் இப்ப இருக்கக்கூடிய அண்ணன் கோ பாலகிருஷ்ணன் கூட இங்க என்ன என்ன இருக்கு, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடக்குதான்னு கேட்கிறாரு.
ம்
ஆனால் அந்த பக்கம் போய் ஒரு சீட்டுக்கும் நாலு எம்எல்ஏ சீட்டுக்கும் தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப கம்யூனிச சித்தாந்தங்கள் எல்லாம் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில அடிமையா கிடக்குது. அண்ணன் திரும்ப திருமாவளவன் வந்து இங்க பேசுறாரு, வேங்கை வயல் பிரச்சனையில பேசுறாரு. வேங்கை வயல் பிரச்சனையை பேசிட்டு இன்னைக்கு சொல்றாரு சிபிசிஐடியினுடைய வழக்கு சரியானதல்ல, சிபிஐ விசாரணை வேண்டும் முதல்வரை நோக்கி கேள்விகள் வைக்கிறாரு. எங்களுக்கு இப்ப நிச்சயமா வேணும்னு முதல்வர் வாய் திறந்து பேசிட்டாரா? அண்ணன் வேல்முருகன் எவ்வளவு கொந்தளிச்சாரு, சத்தம் போட்டாரு, கத்துனாரு. இன்னைக்கு என்ன எல்லாத்துக்கும் தீர்வு கிடைச்சிருச்சா? கூட்டணியில இருக்கக்கூடியவர்களே புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அப்படி ஒரு நிலையான ஆட்சிகள் இல்ல. இங்க ஆட்சியும் மாறும், காட்சியும் மாறக்கூடிய தருணத்துலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கு.
சரி, இப்போ திராவிட நீங்க இல்ல இப்ப நீங்க இதுக்கு முன்னால சொல்லும்போது சொன்னீங்க இல்லையா, திமுக மற்றும் அதிமுக பத்தாண்டு காலமும் பத்து பதினைந்து வருடம் அவங்க தான் ஆண்டு மாற்று ஆடுறாங்க.
ஆமா.
இப்போ சீமான் ஒரு கருத்து சொல்றாரு, இவங்க திராவிடமே சரியில்லை அப்படிங்கிறாரு.
ம்.
நீங்க என்ன சொல்றீங்க? திராவிடம் இவங்க என்ன சொல்றாங்க, திராவிடம் சரியில்லைன்றாங்களா? தமிழ் தேசிய ரெண்டுத்தையும் ஒரே நேரத்துல எப்படி நீங்க கொண்டு வர முடியும்னு நினைக்கிறாங்க?
இல்ல, நான் திரும்பவும் சொல்றேன், சீமான் அவர்களுடைய கருத்துக்கு பதில் சொல்லி நேரத்தை வீணடிக்க நான் விரும்பல. சீமான் சீமான் வந்து ஒரு தெளிவான அரசியல்வாதி கிடையாது. சீமான் ஒரு தெளிவான அரசியல்வாதியா இருந்தா அவருடைய கொண்ட கொள்கையில நின்றுக்கணும். பிரபாகரன் பெரியாரை ஏற்றால் நான் நான் அதுல இருந்து மாறுபடுறேன்னு சொல்றாரு. யாரெல்லாம் பெரியார் கொள்கையை ஏற்றுக்கிறியோ அப்படிப்பட்ட தம்பிகள் என்னை விட்டு வெளியில போலான்னு சொல்றாரு. பெரியாரை தூக்கி வச்சு கொண்டாடினவர் யாரு? பெரியாரை தூக்கி வச்சு கொண்டாடினவர் யாரு? நீங்க தானே.
மாற்றம் தானே.
யாரு? மாற்றம் முன்னேற்றமா?
ஒரு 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 கருத்துல இல்ல, ஒரு கருத்துல ஒரு கருத்துல மாற்றம் வர இல்ல இல்ல ஒரு கருத்து இல்ல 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 நானே கேக்குறேன்.
அப்ப மா அதனாலதான் சங்கி உங்களுக்கு சகத்தோழன் ஆயிட்டான். பார்ப்பான் எல்லாத்தையும் பா சமமாக பார்ப்பான் ஆயிட்டானா? சங்கி எப்படி உங்களுக்கு சகத்தோழனா மாறினா?
இல்ல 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 நானே கேக்குறேன்.
சங்கி எப்படி உங்களுக்கு சகத்தோழனா மாறினா?
ஏன் ஏன் நீங்க சங்கின்ற ஒரு நாட்டுல வாழக்கூடாதுங்களா?
யா, அப்ப சங்கியினுடைய ஆர் எஸ் எஸ் பின்புலம் தான் உன்னை இயக்குது. வேற என்ன இருக்கு சீமானுக்கு? உனக்கு என்ன அரசியல் கட்டமைப்பு இருக்கு? நீ தொடர்ச்சியா இருக்க, எந்த தேர்தல நீ சந்திச்சிருக்க?
முப்பத் என்ன தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேர்தல் நிக்கிறார்.
எல்லா நான் என்ன கேட்கிறேன்னா, பதினாலு பதினாலு ஆண்டுகள் நீங்க நின்னீங்க கொளத்தூர்ல ஸ்டாலினை எதிர்த்து தான் போட்டின்னு சொன்னீங்க, ஏன் பின்வாங்குனீங்க? உங்களுக்கு என்ன இங்க நெருடல் இருந்தது சொல்லுங்க? இந்த துணை முதல்வர் இருக்கக்கூடிய உதயநிதியை நான் எதிர்த்து நிப்பேன் பகிரங்கமா அறிவிச்சீங்க, ஏன் நிக்கல? உங்களுடைய உள்நோக்கம் என்ன? அப்ப நீங்க என்ன அரசியல் பண்றீங்க? அதற்கான பதில் இருக்கா உங்கள்கிட்ட?
இல்ல, திமுகவை எதிர்த்து அரசியல் பண்றதுல நாம் தமிழர் தான் இப்ப நம்ம ஒண்ணு நிக்கிறாங்க இல்லையா? ஈரோடு தொகுதியில இருந்து எல்லா இடத்துலயும் கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க நாம் தமிழர் தனியா நின்று, எந்த கூட்டணியும் கிடையாது.
யாரு? அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க. அதாவது மாற்றம்னு ஒண்ணு சொன்னீங்க பாத்தீங்களா?
ம்
இந்த மாற்றம் ரெண்டாயிரத்தி பதினேழு மெரினால மிகப்பெரிய தமிழர்களுக்கான கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணும்னு மெரினா ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது. அப்பேற்பட்ட போராட்டம் வரைக்கும் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் தான் சீமானுடைய ஓட்டு.
ம்
அதுல எல்லாத்துமே எல்லாமே இளைஞர்கள் ஒட்டுமொத்த பேரும் சக்தியா நின்று திரண்டான். அந்த போராட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில சொல்றேன்.
ம் ம்
அங்க எடுத்த முடிவு, இவர்கள் யாருமே ஆண்டக்கூடியவர்கள் வேண்டாம்னு அப்ப ஒரு முடிவு எடுத்தான். அதுல பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் திரண்டாங்க. அப்ப எடுத்த ஒரு சில மாற்றத்தினுடைய முடிவு தான் சீமானுடைய வாக்கு வங்கி அதிகரிக்கிறதுக்கான காரணம். இன்னைக்கு எட்டு எட்டு சதவீதமாக இருந்த ஓட்டு அங்க பதினஞ்சு சதவீதமா ஒரு தொகுதியை வச்செல்லாம் எதையும் முடிவு பண்ணிட முடியாது. பதினைஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்கிட்டாரா?
ம்
பிஜேபி ஏன் ஆள் நிறுத்தல? பிஜேபி இவங்களும் கூட்டு களவாணிகளா இருக்கிறாங்க. இன்னைக்கு உங்களுடைய வேலையில தான் நடந்துகிட்டு இருக்குது. அப்ப அவர்களுக்கு நல்லாவே தெரியும் சீமான் நம்மளுடைய ஆளு தான், அப்போ சீமானுடைய வாக்கு சதவீதத்தை நம்ம உயர்த்தி காட்டணும் அப்படின்றது.
திமுக அதிமுக ஏன் நிக்கல?
யாரு?
அதிமுக ஏன் நிக்கல?
அதிமுகவுக்கு தான் தெரியுமே, நீங்க தான் குத்து குத்துன்னு குத்த போறீங்கன்னு சொல்லிட்டு ஓட்டுக்கு ஐயாயிரம் நாளும் கொடுத்து வாங்க போறீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்
அவங்க அவங்களுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு, அவங்க தெளிவான அரசியலை முன்னெடுக்கிறாங்க, அதனால நிக்கல.
இப்போ அதிமுகவுக்கும் தாவாக்காவுக்கும் ஒரு உடன்பாடு கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள்
நிச்சயமா அதாவது இப்பவும் சொல்றோம், இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லா அதாவது தனிப்பட்ட முறையில யாரோடவும் எந்த விதமான கருத்து வேறுபாடும் எங்களுக்கு இல்லை.
இல்ல களத்துல இப்ப அதான் பேசப்படுது. இல்ல நீங்க தான் சொல்லியிருக்கீங்க, உங்களுடைய மேடையிலேயே அவர் விஜய் அவர் சொல்றாரு, கூட்டணி கதவுகள் த திறந்தே தான் இருக்குன்னு சொல்றாரு.
வரவங்க வரட்டும் தாராளமா.
வரவங்க வரவங்க ஊழல் செஞ்சாலும் பரவாயில்லையா?
ஊழல் செஞ்சவர்கள் இல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம்
அதையுமே சொல்லியிருக்கிறார். ஊழல்வாதிகளை எதிர்த்து தான் நான் அரசியலுக்கு வரோன்னு சொல்லிட்டு, மதுவில்லா தமிழகத்தை உருவாக்குவோன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்
சமூக நீதி கொள்கையை முன்னெடுக்கிறேன்னு சொல்றாரு. இந்த மண்ணுல வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்களா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. புரியுதுங்களா? ஆனால் சீமானை போன்றவர்கள்
இப்ப அதான் பிரச்சனை. திராவிடமும் இந்த தமிழ் எப்படி கரெக்டா இருக்கு?
இங்க அப்படிதானங்க இருக்கு. நீ நீ பேசுற தமிழ் தேசியத்தை பத்தி பேசுற, நான் என்ன கேட்கிறேன், நீ இங்க தானே அரசியல் பண்ற, உன்னோட அரசியல் என்ன? தனி தனி ஈழம் தானே. நீ எங்க போய் போராடணும்? நீ எங்க போராடணும்? நீ யாருக்கானவன்? நீ வந்து ஈழத்தமிழர்களுக்கானவன். போ, இலங்கைக்கு போ, போராடு. நீ வந்து இங்கதான் தமிழ்நாட்டுலதான் கட்சி ஆரம்பிப்பியா? கேரளால ஆரம்பிக்க வேண்டியதுன்னா பாண்டிச்சேரியில நீ சொன்ன இல்ல, சொன்னியா இல்லையா? அப்ப நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக பேசக்கூடியவர் எங்க போய் போராட்டம் நடத்தணும்? ஈழம் தமிழகத்துல இங்க அமையணுமா இலங்கையில அமையணுமா சொல்லுங்க நீங்க.
ம் இதுக்கு முன்னால வைகோ ஒரு கேள்வி கேட்டீங்களா?
இல்ல எங்க அமையணும் சொல்லுங்க.
இல்ல இல்ல வைகோ கேள்வி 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 ம்
அவரு அவர்களுக்கான ஆதரவாளரா நின்னாரு, போயிட்டாரு. என்ன ஒரு முழம் கயித்துல நான் தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்கிடுவேன், திமுகவோட கூட்டணி சேரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டால் இதே சென்னை விமான நிலையத்துல சொன்னாரா இல்லையா சொல்லுங்க.
இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஒரு
ஒரு முழம் கயிறுல ஒரு முழம் கயிறுல தூக்கு போட்டு நான் தொங்குவேன்னு சொன்னாரா இல்லையா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இது இதே இதே
இதுக்கு பதில் சொல்லுங்க. இன்னைக்கு அதே வைகோ சரணாகதி அடைஞ்சு கிடக்குறாரு தன்னுடைய மகனை வாழ்க்கை. நான் என்ன கேட்கிறேன், அவர் கட்சியில வேற ஆட்களே இல்லையா? அவர் மகனுக்கு தான் எம்பி கொடுக்கணுமா? ஆனா வாங்கிட்டீங்கல்ல, இன்னைக்கு சரணாகதி அடைஞ்சு கிடக்குறீங்கல்ல, இதுக்கு உங்களுடைய போராட்ட குணம்லாம் எங்க போச்சு? அத்தனை மாவட்ட செயலாளர்களை புடிச்சு அடிச்சு நொறுக்கி திமுக காலி பண்றேன்னு தானே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்னு கொண்டு போனீங்க. இன்னைக்கு திமுக கொடியா மாறிடுச்சே மதிமுக கொடிகள் அத்தனையும். திமுக காரர்கள்லாம் மாறிட்டார்களே மதிமுக காரர்கள் அத்தனை பேரும். இதுக்கு என்ன சொல்ல போறாரு அண்ணன் வைகோ அவர்கள்? உணர்ச்சி வசப்பட்டு பேசினாரு. இந்த ஈழத்தை இங்க பிரபாகரன் இன்னைக்கு பேச சொல்லுங்க, இன்னைக்கு பேச சொல்லுங்க.
நீங்க கேட்டீங்க இல்லையா, ஈழம் ஈழத்தை பத்தி கேட்டீங்க இல்லையா?
வரலாறுகளை
அஹ் அதிமுகல இருந்து அப்போ எம்ஜிஆர் அவர்கள் ஆதரித்தது தான் ஈழம். இந்திரா காந்தி ஆரம்பித்தது ஆதரித்தது ஈழம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
இல்ல ஆதரிச்சதுக்கும் அதை
ம் இல்ல ஈழத்தை பத்தி பேசினா அங்கதான் போகணும், இங்க போக கூடாதுன்னு தொப்புள் கூட ஒரு உறவுன்னு சொல்றாங்கல்ல.
நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க தன்னுடைய கொள்கையா நீங்க என்ன எடுத்தீங்கன்னு கேட்டீங்க. உன்னுடைய கொள்கையா தனி ஈழம் மட்டும்தான் நீ சொன்ன, அப்ப அங்க போய் போராடுன்னு தான் சொல்றேன். எம்ஜிஆர் கொண்ட கொள்கையில ஆதரவு எல்லாருக்குமே தருவாங்க.
ம்
நாங்க நாளைக்கு நீங்க ஒரு நல்ல காரியம் பண்றீங்கன்னா உங்களுக்கு ஆதரவா நான் நிற்பேன். அங்க அந்த நாட்டுல மக்கள் பாதிக்கப்படக்கூடியவர்கள் மீது குண்டு வீசப்பட்டாலோ இல்ல போர் நிலவரங்கள் வந்தாலோ குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய சக மனிதர்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாதுன்னு இங்க இருந்தாலும் நம்ம அவர்களுக்கு ஆதரவா நிக்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா ஒட்டுமொத்த கொள்கையும் உன்னோடது என்ன? இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த புலம்பெயர்ந்த தமிழர்கள்ட்டையும் பணம் திரட்டின. எதுக்கு திரட்டின? தமிழீழம் ஆதரிப்போம் தானே. அதுக்கப்புறம் நீ எத்தனை முறை இலங்கைக்கு போன, என்ன பேசுன? அங்க இத்தனை முறை ஆட்சி மாற்றம் வந்து எந்த அதிபரை போய் சந்திச்ச? உன்னுடைய கோரிக்கையை என்ன முன் வச்ச? தமிழீழ மக்களுக்காக நீ அங்க போய் என்ன பேசிட்டு வந்த? எதுவுமே இல்லையே. தமிழகத்துல நீ இருக்கக்கூடிய சென்னையிலையும் தமிழகத்துல இருக்கக்கூடிய சுற்றுப்பகுதிகள்லயும் மீட்டிங்கு மாநாடு போடுறதுக்கு லண்டன்லயும் பிரான்ஸ்லயும் அமெரிக்காலையும் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்தவர்கள்ட்ட காசு வாங்கிக்கிட்டு இருக்கே. இங்க இருக்கக்கூடிய அகதிகள் முகாமுக்கு எத்தனை பேருக்கு போய் செஞ்சு, எத்தனை அகதிகளுடைய குழந்தைகளுடைய இல்ல வாழ்க்கையினுடைய நலிந்தவர்களுடைய வாழ்க்கையில நீ பங்கெடுத்துக்கிட்ட சொல்லு.
நீங்க எந்த எந்த அரசியல் கட்சி நன்கொடை வாங்காம இயங்குது?
யாருக்கு என்ன சொல்லி வாங்குறீங்க?
நன்கொடை வாங்காம எந்த அரசியல் கட்சி?
அதுக்கு பதில் சொல்லுங்க. எல்லா அரசியல் கட்சிகளும் வாங்கிக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அதுதான் தேர்தல் பிரச்சாரத்துல எல்லாருமே மாட்டினாங்க, மாற்றம் கிடையாது.
இப்ப தவெகவும் வாங்கதான் வேணும், தவெகவும் வாங்கதான் வேணும்.
யாரு தவெக வாங்கிச்சுன்னா இங்க உள்ள மக்களுக்கான நிலைப்பாட சொல்லுது. நான் இங்க இருந்து ஈழத்தமிழர்கள் வெளிநாடுகளுக்கு போய் இருக்கிறவனை போட்டு உறிஞ்சி ரத்தத்தை குடிச்சு நான் உன் இடத்துல தமிழீழம் அமைப்பேன்னு சொல்லி பொய் சொல்லி யார்கிட்டையும் பணம் வாங்கல. ஆனால் அப்படி வாங்கிக்கிட்டு நீ இது வரைக்கும் எத்தனை முறை இலங்கை பயணம் பண்ணுன, அங்க போய் எத்தனை போராட்டங்களை முன்னெடுத்த, தமிழீழத்தை பத்தின இன்னைக்கு உன்னுடைய கருத்து என்ன, பிரபாகரன் பெரியாரை ஏற்றாருன்றதை நீ சொல்லி இருக்கிற, இன்னைக்கு பெரியாரை அவர் ஏற்றால் நான் அதுல இருந்து மாறுபடுறேன்னு சொல்ற, அப்போ உன்னுடைய கருத்து என்ன, கொள்கை என்ன, அதை சொல்லு. நீ மத்தவங்களை கேக்குறல்ல, அதுக்கு பதில் சொல்லு.
சரி, இப்போ இன்னொன்னு இன்னொரு முக்கியமான தவெக பத்தி ஒரு கேள்வி என்ன, வியூக வகுப்பாளர்களை பத்தி இப்போ ஒரு வந்தது. அதுக்கு முக்கியமானது வந்து இந்த பிரசாந்த் கிஷோரோட மீட்டிங், தலைவர் இவர் விஜய் அவர்கள் மீட்டிங் பண்ணான்ட்டு. இன்னொரு கேள்வி கேட்கிறேன், பிரசாந்த் கிஷோருக்கு தமிழகத்தை பத்தி என்ன தெரியும்?
பிரசாந்த் கிஷோர் ஆஹ் திமுகவுக்கு கடந்த தேர் கடந்த தேர்தல்ல தமிழகத்துல ஜெயிச்சாங்களா இல்லையா?
பீகார்ல ஜெயிக்கலையே, பீகார்ல அவரே ஜெயிக்கல, தமிழகத்துல ஜெயித்து பிரசாந்த் கிஷோர் தான் காரணமா?
இல்ல வேற என்ன காரணமா இருக்கும்?
ம். பிரசாந்த் கிஷோர் மட்டும் அவருடைய இது களப்பணியில யாருமே தொண்டர் இப்ப உங்களுடைய இல்ல இல்ல தவெகவோட தொண்டர்களுடைய களப்பணியை விட பெருசான்னு கேட்கிறேன்.
இங்க கூட தான் பல லட்சக்கணக்கான பேர், ஒரு கோடி பேர், ஒரு கோடி பேர், ஒரு கோ வீகத்தினுடைய வகுப்பாளர் மட்டும்தான் அவர் ஜெயிக்க வச்சிருவாருன்னு அவர் கொண்டு வரல.
ம்
அப்படி பார்த்தா காசு இருந்தா நாளைக்கு நான் ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு அவரை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இல்ல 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 நான் அதாவது திருப்பியும் சொல்றேன், பிரசாந்த் கிஷோரை நீங்க எத்தனை பேருக்கு தெரியும்?
ம் இல்ல அவரே அவரே ஜெயிக்கலையே,
மக்கள்கிட்ட போய் ஒரு போட்டோ காட்டினீங்கன்னா யாருக்கும் தெரியாது. வீகத்தினுடைய அமை அம் அமைப்பாளராக தான் அவர் இருக்கிறார், புரியுதுங்களா? அவர் வந்தாலும் அவரோட ஸ்ட்ராட்டஜிக்கல் ஐடியாவால தான் சொல்ல போறாரு. செயல்படுத்த போறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் தான். அப்போ ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பட்டி தொட்டி முழுக்க போர்டு வச்சிங்க, விளம்பரம் பண்ணீங்க, வீட்டுல ஸ்டிக்கர் ஓட்டுனீங்க, போன்ல ஸ்டிக்கர் ஓட்டிங்க.
அதுக்காக மட்டும் ஓட்டு போடல, அதுக்குதான் ஓட்டான்னு கேட்கிறேன்.
எதுக்கு?
அது அதுக்கு தான் ஓட்டு போட்டாங்களா?
அவர்களுடைய கவனத்தை திசை திருப்பறதுக்கு. நீங்க போனீங்கல்ல, டிராக்டர் ஓட்டுனீங்கல்ல, டீ கடையில போய் டீ ஆத்துனீங்கல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் களப்பறிச்சாரு இல்ல, அவங்களோட உட்காந்து சாப்பிட்டாருல்ல, இருக்கக்கூடிய ஊசிமணி விற்கக்கூடிய சகோதரிகள் வீட்டுல போய் சாப்பிட்டீங்க.
ம்.
இன்னைக்கு உங்களுக்கு நேரம் இல்லையா? இங்க என் தங்கச்சி தம்பி எல்லாம் செத்து கிடக்குறானே.
இல்ல அதுக்குதான் இல்ல அதுக்குதான் ஓட்டுனா
இல்ல உங்களுக்கு இதுக்கு நான் என்ன கேக்குறேன்னா, அதுக்கெல்லாம் போனீங்கல்ல,
இல்ல இதுக்கு முன்னால இதற்கு முன்னால மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு போட்டாங்க இல்லையா?
சரி, யார் வந்தது?
அது அதுக்கு மிகப்பெரிய ஜான் ஆரோக்கியசாமி அவரு யார் அவரு பண்ணவர் அந்த இதுக்கு பண்ண.
சரி, ஆ
இப்போ உங்களோட உங்களுக்கு அறிவு தமிழக வெற்றி கழக ஒருத்தர் இருக்காங்களே, ஜான் ஆரோக்கியசாமி தானே இருக்காரு, அவர் அவர் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம்.
அவரும் இப்போ ஆறு ஆதவ் அர்ஜுனா வந்திருக்காரு, இப்ப பிரசாந்த் கிஷோர் வர்றாரு.
ம்
அப்ப மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி பயங்கரமா ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பண்ணாங்கல்ல, ஜெயிக்கலையே, மக்கள் அதுக்கு ஓட்டு போடல.
அன்புமணி ஏன் ஜெயிக்கலன்னா, அன்புமணி எப்படிங்க ஜெயிப்பாரு? ஒரு சாதியத்தினுடைய அடையாளமா கொண்டு வராரு. மிச்சத்தை எல்லாம் இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க திருப்பியும் சொல்றேன், ஒருத்தர் பண்ணிட்டாருன்றதுக்காக ஜெயிக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது.
இல்ல அதெல்லாம் சொல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா
அவருடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் ஐடியா மட்டும்தான் இங்க ஒர்க் அவுட் ஆகுன்றது கிடையாது. களத்துல நிக்கணும், களத்துல இறங்கணும், போராடுற இத்தனை ஆண்டு இத்தனை ஆண்டுகளா மக்கள் களத்துல நிக்கிறான், எல்லாரையும் சந்திச்சுக்கிறான், ஏதோ ஒரு கட்சியில பயணம் பண்ணியிருப்பான்.
அதுதான் சொல்றேன், களத்துல இருக்கிற விடவா அந்த வியூக அமைப்பாளர்கள் கேட்கிறேன்.
மக்கள் இயக்கமா வந்ததுக்கப்புறம் தொடர்ச்சியா மக்கள் பக்கம் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு வந்து எல்லாருமே மிகப்பெரிய ஒரு மாவட்ட செயலாளரா பகுதி கழகத்தின், கிளை கழகத்தின், ஒன்றிய கழகத்தின் எல்லாருமே நிர்வாகிகளா வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் பட்டி தொட்டி எங்கும் இருக்கு. இந்த ஓர் ஆண்டுகள்ல கொடி பறக்காத ஒரு ஊரை சொல்லுங்க, ஒரு கிராமத்தை சொல்லுங்க, ஒரு வார்டை சொல்லுங்க, எல்லா இடங்கள்லயுமே இன்னைக்கு போய் சென்றடைஞ்சிருச்சு. புரியுதுங்களா? இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழல்களை தான் இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் பரிமாணம் கொண்டு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே அதோட இலக்கு இல்லையா?
நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்குன்ற ஒரே காரணத்தினாலதான் நாடாளுமன்ற தேர்தலையும் பங்கெடுத்துக்கல, இடைத்தேர்தலையும் பங்கெடுக்கல. அவர்களோட கொண்ட கொள்கையிலையும் பாதையிலையும் தெளிவும் உறுதியோடவும் இருக்கார்கள். அவர்களுடைய பாதையும் பயணமும் தெளிவா இருக்கு.
கண்டிப்பாக. மிக்க நன்றி. தமிழக அரசியல் நிலவரங்கள் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முயற்சிகள், அதோட என்ன செய்ய போறாங்க அப்படின்றத பத்தி எங்களை விளக்கியதுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
வாழ்த்துக்கள்.